நீங்க தான் ஃபர்ஸ்ட் பைபாஸ் சர்ஜரி பண்ணியிருக்கீங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஆர்டிகல் நியூஸ்ல எல்லாத்தையும் வந்தது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி சார் இருக்கு?
If you decide to do something, you must do it. If you postpone it, it will never work. எனக்கு சப்போர்ட்டு, மாரல் சப்போர்ட் எங்கேருந்து கிடைச்சாச்சு? அப்போ சிஎம் ஜெயலலிதா, டிஎஸ்டி, டிடிவி, இந்த மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏஜென்சிஸ் இருக்கா, அவரெல்லாம் இந்த இதெல்லாம் சப்போர்ட் பண்ணுறதுக்கு தான் அந்த ஏஜென்சிஸ். ஆனால் யாரும் சப்போர்ட் பண்ணல.
சப்போர்ட் பண்ணுங்க.
இந்த மாதிரி ஃபிஃப்டி எயிட் தௌசண்ட் டாலர்ஸ் எனக்கு சேலரி இருக்குമ്പോൾ நான் அதெல்லாம் விட்டு ரயில்வே வந்து தௌசண்ட் செவன்டி ஒன் ருப்பீஸுக்கு அடோ கேஎம்ஓ ஜாயின் பண்ணேன். M G R was close to me. ஆனால் you may be surprised, அவரது டெத் சர்டிஃபிகேட் நான் தான் சைன் பண்ணேன் லாஸ்ட் மூமெண்ட்டில். ஆனால் அவர் இறந்து போகும்போது என் கை தான் பிடிச்சி, நான் தான் அந்த கை ஜானகிட்ட.
ஃபர்ஸ்ட் பைபாஸ் சர்ஜரி நீங்க பண்ணீங்க இல்லைங்க சார், ஒரு லேடி பேஷண்ட் ஒருத்தங்களுக்கு, அவங்கள இப்போ ரீசெண்டா மீட் பண்ணீங்க.
ம் ஆமாம், அவர் அவர் ஆஸ்திரேலியாவில் இருக்கார்.
ம்
அவர் கம்ப்ளீட் ஃபார்ட்டி எயிட் இயர்ஸ்.
ஓகே. ஓ, அந்த சர்ஜரி பண்ணி ஃபார்ட்டி எயிட் இயர்ஸ் ஆகுது.
ஆமாம்,
எப்போ பண்ணீங்க? எப்போ?
nineteen seventy six April twenty third.
Okay
இந்த ஏப்ரல் டுவெண்ட்டி தேர்ட் அவர் என்ன பார்க்கறதுக்கு வந்தாச்சு.
ஓகே, அதே நாள்
நான் நான் அவரை பார்த்தப்ப எப்படி இருக்கு, ஆனால் நைன்டி த்ரீ இயர்ஸாக இருக்கப்பா அவருக்கு Ninety three years.
ninety three years.
யாரும் அவரை பார்த்தா சொல்லாது ninety three years. So twenty third of April nineteen seventy six
Yes, I was operated by you.
you had bypass.
Bypass.
வணக்கம் maalaimalar viewers. இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இதயங்களை கவர்ந்த மருத்துவர், ஒரு மருத்துவத்துறையின் ஒரு லெஜண்ட் கூட சொல்லலாம், டாக்டர் கே எம் செரியன் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கு.
கேரள மாநிலத்துல ஒரு சாதாரண ஒரு கிராமத்துல இருந்து ஒரு ஏழை தந்தையின் ஒரு மகனாக அங்க இருந்து இப்போ ஒரு வேர்ல்ட் ஃபேமஸ் ஹார்ட் சர்ஜனா வந்து இப்போ இருக்கீங்கன்னா, ஸோ இந்த ஒரு லைஃப் பார்த்து நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த ஜேர்னியை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஜேர்னி ஜேர்னி நல்லா இருந்தாச்சு. ஆனால் எனக்கு அந்த எம்பிபிஎஸ் எம்எஸ் முடித்த மேலே ஆஸ்திரேலியா போகிறதுக்கு சான்ஸ் கிடைச்சாச்சு. போகிறதுக்கு இல்லை, செட்டில் பண்ணணும். அந்த பெர்மனன்ட் ரெசிடென்ஸ் வச்சு தான் நான் ஆஸ்திரேலியாவுக்கு போயாச்சு. ஆஸ்திரேலியா போயப்போ என்ன பண்ணுறது, அப்போ என் டிசைர் ஒரு ஹார்ட் சர்ஜன் ஆகிறது. அது சின்ன குழந்தையா இருக்கும்போதே அதுதான். இப்போது அங்கே இந்த கார்டியாக் சர்ஜரி ஸ்பெஷலைஸ் பண்ணியாச்சு. அதுக்கு மேலே நியூசிலாந்துக்கு போயாச்சு. அங்கே ரெண்டு வருஷம் தங்கி அங்கே இந்த இன்ஃபன்ட் சர்ஜரி அது முடித்த மேலே நான் அமெரிக்காவுக்கு மைக்ரேஷன் போயாச்சு.
ம்.
அங்கே இந்த மாதிரி பெரிய ஹாஸ்பிட்டல் யூனிவர்சிட்டியில் எல்லாம் தான். அதெல்லாம் முடித்த மேலே ரயில்வே ஹாஸ்பிட்டலில், ஆனால் அங்கே த தங்கிறதுக்கு வேலை கிடைச்சாச்சு அதெல்லாம்.
ம்.
ஆனால் இங்கே இந்த டெக்னாலஜி டெவலப் பண்ணலாமா இல்லையா என்று பார்க்கறதுக்கு தான் நான் ரெண்டு மூணு hospitals, All India Institute, C M C hospital, நான் அங்கே எம்எஸ் முடித்த மேலே அங்கே தான் ஒரு வருஷம் இந்த லெக்சர் இன் சர்ஜரியாக இருந்தாச்சு.
ம். ம்.
அங்கே இல்லை ட்ரை பண்ணியப்போ அது சரியாகலை. சரியாகலைன்னா எனக்கு தெரியும் அது சரியாகாது.
ம்.
ப்ரோக்ரஸ் பண்ணுறதுக்கு யாரும் ஹெல்ப் பண்ணாது, பிளாக் பண்ணிடும்.
ம். ஓகே.
அப்போ தான் இந்த ரயில்வே ஹாஸ்பிட்டலில் யாரும் இல்லை, ஆனால் எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது, கொஞ்சம் எக்யூப்மெண்ட்ஸ் இல்லை.
ம்.
அதுக்கு தான் நான் ரயில்வே ஹாஸ்பிட்டல் வந்து ஸ்டார்ட் பண்ணேன்.
ஓகே.
ரயில்வே ஹாஸ்பிட்டல் ஸ்டார்ட் பண்ணது நான் ஜூன் செவன்த்துக்கு இந்தியாவுக்கு திரும்பி வந்தேன், நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ்.
ஓகே.
அது Friday, Saturday, Sunday, Monday. Monday எனக்கு ஃபர்ஸ்ட் ஓப்பனாக பண்ணுறதுக்கு சான்ஸ் கிடச்சாச்சு. அடுத்த வெள்ளிக்கிழமை ஃபர்ஸ்ட் பைபாஸ் சர்ஜரி இந்தியா பண்ணியாச்சு.
ஓகே.
அது ஃபர்ஸ்ட் பைபாஸ் நான் பண்ணுறது எனக்கு தெரியாது. அது திங்கக்கிழமை பேப்பர் பார்த்து பார்த்தா, பேப்பர் படித்து பார்த்தா தெரியும் இதுதான் ஃபர்ஸ்ட் பைபாஸ்.
ஸோ இந்தியாலேயே வந்து நீங்க தான் ஃபர்ஸ்ட் பைபாஸ் சர்ஜரி பண்ணியிருக்கீங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஆர்டிகல் நியூஸ்ல எல்லாத்தையும் வந்தது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி சார் இருக்கு? ஏன்னா இந்தியால வந்து டெக்னாலஜி அந்த அளவுக்கு அட்வான்ஸ்மெண்ட் இல்லை மற்ற கண்ட்ரியை கம்பேர் பண்ணும்போது.
இல்லை இல்லை,
அந்த நீங்க எப்படி இந்த சின்ன ஒரு எக்யூப்மெண்ட்ஸை வச்சு சின்ன ஒரு பிளாட்ஃபார்ம் வச்சு எப்படி நீங்க வந்து பண்ணீங்க? எந்த எந்த வகையில உங்க கான்ஃபிடன்ஸ் கொடுத்தது?
உங்களுக்கு ஒரு you decide to do something, you must do it. If you postpone it, it will never work. ஏன்னா ஒன்று அது, ரெண்டு டைம், அந்த ப்ரோவிடென்ஷியல் ஹெல்ப், இதெல்லாம் கடவுளை டிசைட் பண்ணி தான் அந்த மாதிரி தான் போயிடும். யாருக்கும் ஸ்டாப் பண்ண முடியாது. அதுக்கு மேலே இந்த இன்ஃபன்ட் சர்ஜரி அதை இதெல்லாம் பண்ணியாச்சு. ஆனால் அதிலெல்லாம் முக்கியம் என்னது, Science park, basic science park, இந்த கிறிஸ்பர் டெக்னாலஜி, ஆர்கனாய்ட்ஸு, ஆனால் அது ஆர்கன்ஸ் க்ரோ பண்ணுறதுக்கு, ஆர்டிஃபிஷியலாக க்ரோ க்ரோ பண்ணுறதுக்கு அந்த மாதிரி எல்லாம் டெக்னாலஜி இருக்குது.
ம்.
அந்த சயின்ஸ் பார்க் டெவலப் பண்ணுறதுக்கு எனக்கு சப்போர்ட்டு, மோரல் சப்போர்ட்டு எங்கேருந்து கிடச்சாச்சு? அப்போ சிஎம் ஜெயலலிதா அவர் தான் vision twenty twenty three I mean twenty thirty
ம். ம். ம்.
அதில் இதெல்லாம் வரும்.
ஓகே.
ஆனால் லேண்ட் வாங்கியாச்சு, அந்த இதெல்லாம் பண்ணி, ஆனால் டிஎஸ்டி, டிடிவி இந்த மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏஜென்சிஸ் இருக்கா, அவரெல்லாம் இந்த இதெல்லாம் சப்போர்ட் பண்ணுறதுக்கு தான் அந்த ஏஜென்சிஸ். ஆனால் யாரும் சப்போர்ட் பண்ணல.
சப்போர்ட் பண்ணு.
இல்லை. பேங்க்கு பேங்க்குக்கு என்ன, அவன் இன்ட்ரெஸ்ட் தான் வேணும். உங்கள் ஹெல்த்து எல்லாம் இருந்தால் உங்கள் லைஃப்பை அது எப்படி போகுது அதுலேருந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனால் கவர்மெண்ட்டு இந்த department of science and technology அதில் இந்த நித்தி ஆயோக்
ம்.
இப்போ அது பு- புதுசு நேம். அதுக்கு முன்னாலே planning commission of India, NITI Aayog எல்லாம் இ- இது இருக்கு. ஆனால் பேங்க் ஒன்றும் பண்ணாது.
ம்.
அவரெல்லாம் டிஸ்ட்ரக்டிவ்,
ஓகே.
டோட்டலி டிஸ்ட்ரக்டிவ். ஆனால் நான் எனக்கு இப்போ எண்பத்தி ரெண்டு வயசாச்சு. நான் சொல்லது எனக்கு தெரியும். நான் அங்கேருந்து இந்த மாதிரி ஃபிஃப்டி எயிட் தௌசண்ட் டாலர்ஸ் எனக்கு சேலரி இருக்குമ്പോൾ நான் அதெல்லாம் விட்டு ரயில்வே வந்து தௌசண்ட் செவன்டி ஒன் ருப்பீஸுக்கு அடோ கேஎம்ஓ ஜாயின் பண்ணி,
ம்.
அந்த அடோ கேஎம்ஓ ரயில்வே இருக்கும் பாத் ஏன்னா income tax raid,
ம்.
FERA violation raid எல்லாம் அதெல்லாம் பண்ணி இப்போ இந்த லெவலு வந்து. ஆனால் எனக்கு என்ன இம்பார்ட்டன்ட், பைசா வேணும்னு இருந்தால் பைசா அ- அங்கே இருந்தால் போதுமே.
யூஎஸ், ஆஸ்திரேலியா.
யூஎஸ், ஆஸ்திரேலியா நான் என்னத்துக்கு வந்தாச்சு?
சார், இப்போ நம்ம மக்களுக்காக வந்து மருத்துவத்தை எளிமையா பண்ணணும், ஹார்ட் ஹார்ட் சர்ஜரிலாம் வந்து அனிமல்ஸ்ல இருந்து நம்ம வந்து ஆர்கன்ஸை ஜெனட்டிக்கலி மாடிஃபை பண்ணி க்ரோ பண்ணி ஹியூமன்ஸ் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணணுன்ற அட்வான்ஸ் டெக்னாலஜிக்காக நீங்க வந்து கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணல அப்படின்னு சொல்றீங்க. ஆனா வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏன் இதை பத்தி எந்த ஒரு பாலிசியுமே எடுக்காம இருக்காங்க?
இல்லை, சென்ட்ரல் கவர்மெண்ட் பாலிசி சொல்லுது.
எந்த ஒரு
ஆனால் நான் பிஎம் நரேந்திர மோடிஜியை பார்த்தாச்சு. நான் நான் அவருக்கு ஒரு லெட்டரும் கொடுத்தாச்சு. அவர் தான் கேட்டது என்கிட்ட.
ம்.
எனக்கு அஞ்சு பிரைம் மினிஸ்டர்ஸுக்கு தெரிஞ்சாச்சு.
Indira Gandhi, Rajiv Gandhi எல்லாம். ஆனால் யாரும் கேட்கல. ஒரே ஆள் கேட்டு நரேந்திர மோடி தான்.
ம்.
ஒரு லெட்டர் கொடுத்தான், ஒரு எக்ஸிக்யூட்டிவ் சம்மரி பண்ணி நான் கொடுத்தாச்சு. அவர் தான் இந்த நித்தி ஆயோக்கிட்ட பேசியாச்சு.
ம்.
ஆனால் ஒன்றும் ஆகலை. இப்போ எனக்கு என்ன பண்ணணும்னு இருந்தால் ஐடியா இருக்குது, அது நான் போய் பண்ண மு முடியுமா? அதுவும் இல்லை இந்த மாதிரி ஹெல்த் மினிஸ்டராக இல்லாட்டி இருந்தால் minister for department of science and technology P M பண்ணது பியூரோக்ரஸி ஒன்றும் பண்ணாதப்பா, எல்லாம் சீனியர் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் இருக்கு, என்ன பண்ணுறது?
ம். எல்லாத்தையும் வியாபாரமா பாக்குறேன்.
ஆமாம், அவருக்கெல்லாம் வியாபாரம். ஆனால் அவருக்கு தெரியும், இப்போ வயசு என்ன அறுபது அறுபத்தி ரெண்டுக்கு ரிட்டையர் ஆகிடும். எல்லாரும் பார்க்க என்னது ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்,
ம்.
அதே கார் கிடைக்கும், அதே டிரைவர் வேணும், அதே வீடு, என்ன அந்த மாதிரி இல்லை, எல்லாம் செல்ஃபிஷ்னஸ்.
ஓகே. தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கும் உங்களுக்கான தொடர்பு, உங்களோட ஆராய்ச்சிக்கு வந்து எந்த வகையில வந்து மாநில அரசு வந்து ஊக்குவிச்சது, ஸோ இது போன்ற விஷயங்களை பத்தி உங்களோட பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸை பத்தி ஏதாச்சும் ஷேர் பண்ண முடியுமா?
பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் அந்த நைன்டீன் செவன்டி செவன் செவன்டி எயிட் எனக்கு த தமிழ்நாடு கவர்மெண்ட் ரொம்ப க்ளோஸாக எல்லாருக்கும் தெரியும். M G R
Okay.
M G R was close to me.
Okay.
ஆனால் you may be surprised, அவரது டெத் சர்டிஃபிகேட் நான் தான் சைன் பண்ணியது
Oh. Okay.
Last மூமெண்ட்டில். ஆனால் அவர் இறந்து போகும்போது என் கை தான் பிடிச்சி, நான் தான் அந்த கை ஜானகிட்ட கொடுத்தாச்சு.
ஓகே.
இந்த மெட்ராஸ் மெடிக்கல் மிஷன் லேண்டு அது ஹவுசிங் போர்டு அக்வயர் பண்ணியாச்சு. அந்த ஹவுசிங் போர்டு அக்வயர் பண்ணி அது கிடைக்காது. நான் தான் எம்ஜிஆர்கிட்ட பர்சனலாக ரிக்வெஸ்ட் பண்ணி, அவர் நான் ஃப்ரைடே ரிக்வெஸ்ட் பண்ணி திங்கக்கிழமை காத்தாலே ஜியோ வந்தாச்சு. இந்த லேண்டை ஒரு ஸ்பெஷாலிட்டி ஹார்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கொடுக்கணும்னு வச்சு ஜியோ. இப்போது எம்ஜிஆர் ஆனால் ஸ்டேட்ஸில் அந்த ஆப்ரேஷன் டைமில் ரெண்டு நாள் நான் அவரோட கூட இருந்தாச்சு. அந்த team doctor Kalyan Singh, B R Subramaniam, Narendran, எல்லாம் அந்த டீம் அது ஜான் அந்த டீம். ஆனால் நான் ரெண்டு நாள் தான் அந்த ஆப்ரேஷன் டைம் தான் நான் இருந்தாச்சு. One day after operation.
So M G R கூட பேசும்போது யூஸ்வலா வந்து தமிழ்நாடு முதல்வர்ன்ற போது உங்க கூட மலையாளத்துல பேசினாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், எனக்கு தமிழ் சரியாக பேசுறதுக்கு தெரியாது. அதனால ஆனால் conversation only in Malayalam.
Okay okay. அவர் மலையாளம் எப்படி நல்லா இருக்குங்களா?
அதுவும் நல்ல சரியாக பேசும்.
ஓகே.
அதுக்கு மேலே மேடம் ஜெயலலிதா வந்தாச்சு. அவர் தான் இந்த Madras medical mission foundation stone, இன்னும் ஃபவுண்டேஷன் ஸ்டோன்.
Inauguration
அந்த ஃபவுண்டேஷன் ஸ்டோன் போடும்போது எனக்கு ஒரு செக்கு ஃபைவ் லேக்ஸுக்கு செக்கு க கைத்தம். அது நைன்டி நைன்டி டூ.
நைன்டி டூல ஃபைவ் லேக்ஸ் பெரிய விஷயம்.
ஆமாம், நைன்டி ஃபைவ் டிசம்பர் தேர்ட்டீன்த்து தான் அது மெட்ரா மெட்ராஸ் மெடிக்கல் மிஷன் இனாகிரேட் பண்ணியாச்சு.
ஓகே.
அந்த டைமில் இந்த கிறிஸ்டியன் பர்னாடு இந்த மாதிரி யார் ரிசீவ் பண்ணியாச்சு கிறிஸ்டியன் பர்னாடுக்கு? மைமூன் பீவி
ஓ ஓகே.
ஒரு பொக்கே கொடுத்து அவர் தான் ரிசீவ் பண்ண
அவங்க first transplant.
First transplant patient.
Okay, உங்களோட பேஷண்ட்.
ஆமாம், இந்தியாவில் ஃபஸ்ட்டு டிரான்ஸ்பிளான்ட் பேஷண்ட்.
ஓகே.
ஆமாம், இது அது கலைஞர் சரி எனக்கு ரொம்ப க்ளோ க்ளோஸ் தான். நான் அவர்கிட்ட என் சன் மேரி பண்ணும்போது அந்த மேரேஜுக்கு வரணும், நான் நான் ஒரு இன்விடேஷன் கார்டு கொடுத்தாச்சு.
உங்க சன் கல்யாணத்துக்கு இன்விடேஷன்.
ஆமாம், கொடுத்தப்போ அவர் ஸ்டாலினை கூப்பிட்டு இந்த கல்யாணத்தை கண்டிப்பாக போகணும். அவர் அங்கே லயோலா காலேஜி எல்லாரும் வர்றதுக்கு முன்னாலே வந்தாச்சு ஸ்டாலின்.
ஓ, ஸ்டாலின் அவர்கள் அதாவது சிஎம் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து பங்க்சுவாலிட்டியை மெயின்டைன் பண்ணி.
ஆமாம் ஆமாம்
ஓகே. ஃபர்ஸ்ட் பைபாஸ் சர்ஜரி நீங்க பண்ணீங்க இல்லைங்க சார், ஒரு லேடி பேஷண்ட் ஒருத்தங்களுக்கு, அவங்கள இப்போ ரீசெண்டாக மீட் பண்ணீங்க.
ம் ஆமாம், அவர் அவர் ஆஸ்திரேலியாவில் இருக்கார்.
ம்.
அவர் கம்ப்ளீட் ஃபார்ட்டி எயிட் இயர்ஸ்.
ஓகே. ஓ, அந்த சர்ஜரி பண்ணி ஃபார்ட்டி எயிட் இயர்ஸ் ஆகுது.
ஆமாம்,
எப்போ பண்ணீங்க? எப்போ?
nineteen seventy six April twenty third.
Okay
இந்த ஏப்ரல் டுவெண்ட்டி தேர்ட் அவர் என்ன பார்க்கறதுக்கு வந்தாச்சு அதே நாள்.
ஓகே, அதே நாள். என்ன சார், என்ன ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன சொன்னாங்க உங்களை பார்த்த உடனே?
இல்லை இல்லை, நான் நான் அவரை பார்த்தப்போ எப்படி இருக்கு, ஆனால் நைன்டி த்ரீ இயர்ஸாக இருக்கப்பா அவருக்கு Ninety three years.
Ninety three years.
யாரும் அவரை பார்த்தா சொல்லாது ninety three years. How are you doing?
Good, thank you, doctor.
When did you come?
I came on the fourth of April.
Fourth of April. So twenty-third of April nineteen seventy-six,
Yes, I was operated by you.
you had bypass surgery.
Bypass.
Did you know that you were the first woman in India to have had bypass?
I knew, I was told by you that I was the first woman.
Maybe.
இல்ல இப்ப நார்மலா மனுஷங்களே நைன்டி த்ரீ அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு எட்டா கனியா இருக்கு. ஆனா இப்போ வந்து நீங்க பைபாஸ் சர்ஜரி பண்ண ஒருத்தங்க நைன்டி த்ரீ இயர்ஸா இருக்கு.
ஆமாம்மா, நைன்டி த்ரீ இயர்ஸ் ஆயிருக்கு. அவர் ஆங்கிலோ இந்தியன், அவர் ஆஸ்திரேலியா தங்க தங்க ஆனால் அவரது சில்ட்ரன், கிராண்ட் சில்ட்ரன் அவரெல்லாம் ஆஸ்திரேலியா, யூஎஸ், நியூசிலாந்து அங்கே இங்கே எல்லாம் இருக்கு.
ம். ஓகே.
அவரை போய் எல்லாரையும் போய் பார்க்கறது இந்த ஏஜிலும்.
ஓ, நைன்டி த்ரீல.
ஆ
சார், நீங்க வந்து டூ தௌசண்ட் செவன்ல வந்து ஒரு சைல்டுக்கு வந்து பைபாஸ் சர்ஜரி பண்ணீங்க. பிறக்கும் போதே வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் கிராம்ஸோ எவ்வளவுதான் வெயிட் இருந்தது. ஆனா வந்து அந்த குழந்தை வந்து பொழைக்கிறது கஷ்டம் அப்படின்ற மாதிரி சுச்சுவேஷன். ஹார்ட்ல வந்து ஏதோ காம்ப்ளிகேஷன்ஸ் ஏற்பட்டிருக்கு. அந்த இடத்துல வந்து உங்களை ரெஃபர் பண்ணி நீங்க வந்து அந்த குழந்தைய காப்பாற்றுறதுனால உங்களோட பேர் வந்து அந்த குழந்தைக்கு வச்சிருந்தாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சுவாரஸ்யமான ஒரு செய்தி நான் வந்து ஆர்டிக்கல்ல படிச்சேன்.
ம்
ஸோ இந்த அனுபவத்தை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுங்களா?
அது பெஸ்ட்டு. நீங்கள் ஆர்டிக்கல் படித்தாச்சு, நான் ஒரு சின்ன வீடியோ கிளிப் கொடுக்குறேன், அது காட்டுங்க, அப்போ தெரியும்.
ஓகே சார். ஆ, கண்டிப்பா.
Hi, how are you doing?
Hi ma'am, I am fine.
Nice to see you after a long time. உன் பேர் என்ன?
Dharmaselvi.
Okay, யாரோட பேர் வச்சிருக்க?
And my operator doctor name, Cherian doctor.
You kept your surgeon's name. Nice, nice. So, okay, now you're uh, about sixteen to seventeen years old.
Seventeen.
Nice. What's your, like, your, I heard you just finished your plus two, right? Okay, what do you want to do next?
Artificial intelligence.
அவன் six hundred thirty five grams, அதுக்கு மேலே அதுக்கு டிரான்ஸ்போசிஷன் ஆஃப் கிரேட் ஆர்டரிஸ் சொல்லும்.
ம். ஓகே சார், நம்ம ஹார்ட்டை காமிச்சு சொல்லலாம்.
இதுதான் இந்த மெயின் இரத்த குழல் அயோர்ட்டா.
ம். ஓகே ஓகே
அது லெஃப்ட் வென்ட்ரிக்கிளின்னு வருது.
okay sir.
இதுதான் பல்மனரி ஆர்டரி, இது ரைட் வென்ட்ரிக்கிளின்னு வருது. இது லங்ஸுக்கு போகுது.
ஓகே
இம்பியூர் பிளட்டு தான். அது பியூர் ஆகி இந்த லெஃப்ட் அப்பர் சேம்பர் வந்து அது இது மாதிரி பம்ப் பண்ணும்.
okay
இது ரிவர்ஸ் ஆனால் இந்த ரத்த இது இங்கேருந்து வர்றதுக்கு பதிலாக இங்கேருந்து வருது, இது இங்கேருந்து வருது.
okay okay
அதுதான் டிரான்ஸ்போர்ஷன்.
Transposition. Okay, அந்த குழந்தைக்கு அந்த டிரான்ஸ்போஷன்.
ஆமாம், அதுக்கு ஆப்ரேட் பண்ணியாச்சு. அந்த அது ப ப பதினேழு பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாலே தான்.
Okay.
ஆனால் ஃபஸ்ட்டு டிஜிஏ கரெக்ஷன் பண்ணியது nineteen seventy nine.
Nineteen seventy nine.
அந்த குழந்தை ஒரு மரியம், பேபி மரியம்.
ம் ஓகே.
அவருக்கு இப்போ முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வயசாச்சு. ரெண்டு குழந்தைகளாச்சு. அந்த மூ அந்த பெரிய குழந்தை கல்யாணம் ஆச்சு.
ஓ ஓகே சார். இந்த மாதிரி பல ஜென்ரேஷன்ஸ் நீங்க பாத்துருக்கீங்க சார். ஆனா வந்து உங்களோட பேர் வந்து இந்த ஒரு குழந்தைக்கு மட்டும் வைக்காம.
இல்லை இல்லை இல்லை, அது அது வேற அஞ்சு செரியன்ஸ் இருக்குப்பா.
ஓகே, என்னென்ன கண்ட்ரில சார்?
ரெண்டு செரியன்ஸ் ஈராக்கில் இருக்கு.
ஓகே, அங்க அங்க டிரான்ஸ்லேட் பண்ணதுனால அவங்களுக்கு அந்த பேர் வச்சிருக்காங்க, உங்களுடைய பேர்.
ஆமாம்.
என்- வேற என்ன சார்?
வேற வே வேற ஒரு குழந்தை டான்சேனியா டான்சேனியா இருக்கு.
ம்ஹும்.
வேற ரெண்டு குழந்தை, ஒன்று ஆ ஒன்று பாகிஸ்தானில் இருக்கு.
ஓ, பாகிஸ்தான்.
ஆ ஆனால் இந்த நேம் மீனிங்கு அவருக்கு தெரியாது.
ஓகே
செரியான் அது ஒரு Syrian Christian name,
okay okay.
அது combine name, Hebrew and Aramaic Arman.
ம். Aramaic. Okay sir, நீங்க வந்து ஒரு பன்முகத்தன்மையான ஒரு விஷயம், அதாவது வந்து கல்ச்சரையும் தாண்டி ஃபெய்த்தையும் தாண்டி உங்களோட பேர் வந்து எல்லா இடத்துலயும் பரவி இருக்கு, செஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னீங்க. அதே மாதிரி உங்களை இன்டர்வியூ எடுக்கிற போது இந்த ஒரு ஹாலில் கூட பாத்தீங்கன்னா வந்து ஒரு கல்ச்சுரல் டிஃப்ரெண்ட் உள்ள ஆஹ், ஒரு போர்ட்ரேட்ஸ் நிறைய இருக்கு. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா வந்து ஆஹ், நிறைய சயின்ஸ் இருக்கு. இந்த பக்கம் வந்து ஆஹ், ம- மக்கா கபா அது இருக்கு.
மக்கள்.
அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் இருக்கு. இதை பத்தி என்ன சொல்ல விரும்புறீங்க சார்?
ஆனால் எனக்கு அந்த மாதிரி ரிலீஜியஸ் பிலீஃப் ஒன்றும் இல்லை. பெஸ்ட்டு நீங்கள் யாரையும் ஹார்ம் பண்ணக்கூடாது.
ஓகே.
சான்ஸ் இருந்தால் ஹெல்ப் பண்ணணும். யாரையும் பேக் ஸ்டாப் பண்ணக்கூடாது. ட்ரஸ்ட், அதுதான் ரிலிஜன். எனக்கு உங்கள் பேர் ட்ரஸ்ட் இல்லாத இருந்தால் என்ன ரிலிஜன்?
டெஃபினெட்லி. ஆனா இப்ப வந்து ச- சி- நீங்க சொல்றது வந்து மனிதாபிமானம் அடிப்படையில சொல்றீங்க சார். ஆனா இப்ப ரீசெண்ட் டைம்ஸ்ல வந்து இந்தியால கம்யூனல் ஹேட்ரட், அதுக்கப்புறம் இந்த வந்து இந்த ரிலீஜியஸ் ஹேட்ரட்ல அதிகமா நடக்குது. இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல பாத்தீங்கன்னா வந்து நார்த் இந்தியால அதிகமா நடக்குது. இதெல்லாம் நீங்க எப்படி சார் பாக்குறீங்க இங்க?
வேற நான் மெட்ராஸ் மெடிக்கல் மிஷனில் இருக்குമ്പോൾ ரெண்டு மெர்சடிஸ் பென்ஸ் ஆம்புலன்ஸு இந்த லயன்ஸ் கிளப் ஆஃப் ஸ்டாக்ஹோம் அங்கேருந்து அனுப்பியாச்சு. இங்கே வந்தப்போ அதுக்கு அது ஃப்ரீயாக க கிடைச்சாச்சு. அந்த அந்த ஃப்ளைட் சார்ஜும் அவர் பே பண்ணியாச்சு.
ஓகே
இங்கே வந்தப்போ அதுக்கு டியூட்டி.
ஓகே.
அப்போ டியூட்டி டியூட்டி கட்டுறதுக்கு எங்கே பைசா?
ம்.
டாக்டர் மது தந்தவத்தை அவர் தான் அப்போ அந்த ஃபைனான்ஸ் மினிஸ்டர்,
ஓகே.
வாஜ்பாய் பிரைம் மினிஸ்டர்.
மினிஸ்ட்ரியில, அவங்க மினிஸ்ட்ரியில.
அப்போ அதுக்கு முன்னாடி அவர் கொஞ்ச நாள் ரயில்வே மினிஸ்டராக இருந்தாச்சு.
ஓகே.
அப்போ எனக்கு தெரியாது.
ஏன்னா நீங்க ரயில்வே ஹாஸ்பிட்டல்ல ஒர்க் பண்ணீங்க.
ஆமாம், அப்போ நான் போய் கேட்டாச்சு, சார் இந்த மாதிரி ரெண்டு ஆம்புலன்ஸ் கிடச்சிருக்கேன், அது டியூட்டி கட்டுறதுக்கு பைசா இல்லை. அவர் இம்மீடியட்டாக duty was cancelled.
Duty free.
அந்த ஆம்புலன்ஸு ரெண்டு ஆம்புலன்ஸில் ஃபஸ்ட் ஆம்புலன்ஸு எங்கே வச்சேன்னு தெரியுமா? சபரிமலை
Oh okay
ஊரில் என் நெய்பர் தான் இந்த ஹை ப்ரீஸ்ட் பட்டதிரி.
okay
அப்போ அவரே எனக்கு நல்லா தெரியும். நான் அவர்கிட்ட சொன்னாச்சு, இந்த மாதிரி சபரிமலை போகும்போது அங்கே ஒரு கேம்ப் நடத்தணும், heart problems, one week அதோ டென் டேஸ் அந்த ஆம்புலன்ஸ் அங்கே தான் வச்சாச்சு.
okay ஓகே
அப்போ நான் கிறிஸ்டியன் ரைட், இது சபரிமலை வச்சாச்சு.
ஓகே
நான் ஃபர்ஸ்ட் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணும்போது யார் patient? Maimoon Beevi.
okay
Maimoon Beevi recipient.
okay
யார் இந்த heart? Hema Soundararajan.
okay
Hema Soundararajan high class Brahmin.
Namboothiri
அப்போ ஹேமா சவுந்தரராஜன் ஹார்ட்டு மைமூன் பீவிக்கு போயாச்சு. அப்போ பிரசிடென்ட் யார்? டாக்டர் அப்துல் கலாம். டாக்டர் அப்துல் கலாம் எனக்கு கேட்டாச்சு, ஆனால் இந்த முஸ்லீம் ஹார்ட்டும் இந்த ஹிந்து ஹார்ட்டும் டிஃப்ரென்ஸ் சொல்ல இருந்தாச்சு.
சேம்.
நான் அப்போ நான் சொன்னேன், சார் அந்த பிளட்டு ரெண்டும் ரெட் கலர் தான், இதெல்லாம் மேன்மேட் டிஃப்ரென்சஸ்.
அந்த அந்த டிஃபரன்சஸ் இப்ப அதிகமா இருக்கிற மாதிரி தெரியுது சார் இப்ப சொசைட்டில.
இப்போ அது இப்போ என்ன பண்ணுறது? ஹார்ட்டு சேம் ஹார்ட்டு, நீங்கள் எந்த மாதிரி திங்க் பண்ணுறதோ அது டிஃப்ரெண்ட்.
சார், இந்த கேன்சருக்கான வந்து கியூர் வந்து அந்த கேன்சர் செல்ஸ் அகற்றுறது தான் கியூர் அப்படின்ற மாதிரி சில சில பேர் சொல்றாங்க. இல்ல அதுலயும் பர்சனலைஸ் மெடிசன் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ஆமாம்,
ஸோ இந்த கேன்சருக்கு வந்து சரியான ட்ரீட்மெண்ட் எது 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 அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க?
இப்போ சொல்லதை இந்த மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி personalised precision Treatment.
okay. So அது வந்து நிறைய பேர் தமிழ் ஆடியன்ஸுக்கு தெரியாது சார். பர்சனலைஸ் மெடிசன்னா என்ன, அதோட அர்த்தம் என்ன?
அது இப்போ உங்களுக்கு ஃபீவர் காஃப் இருக்கு, எனக்கும் ஃபீவர் காஃப் இருக்கு.
ஓகே.
நான் நான் சாப்பிட்ற மெடிசன் உங்களுக்கு சரியாகாது, எஃபெக்ட் ஆகாது.
ஓ ஓகே.
ஆனால் அது எனக்கு பர்சனலைஸ்டு. அந்த மாதிரி உங்களுக்கு காஃபுக்கு கோல்டு அது இதெல்லாம் இருந்தால் நீங்கள் சாப்பிட்றது அது க்யூர் ஆக அந்த மெடிசன் எனக்கு எஃபெக்ட் ஆகுது.
சரியா.
ஆனால் அது பர்சனலைஸ்டு மெடிசன் சொல்லி அது வருது. அதுபோல் ப்ரிசிஷன் பர்சனலைஸ்ட் மெடிசன் அதுதான் இப்போ ட்ரீட்மெண்ட் கேன்சருக்கு.
ஓகே.
அது என்ன கேன்சர், என்ன டைப் கேன்சரு அது தெரிஞ்ச மேலே இந்த மாதிரி personalised precision medicine, targeted therapy, immunotherapy, அந்த மாதிரி எல்லாம் புதுசாக வருது.
target.
ஆனால் அது அது இம்ப்ரூவ் பண்ணணும்னு இருந்தால் நம்ம பேசிக் சயின்சஸை இம்ப்ரூவ் பண்ணணும். அதுதான் நான் சொல்லுது.
அதோட ஆரம்ப கட்டத்துல இந்தியால இந்தியா இருக்கு. லோக்சபா எலெக்ஷன் நடக்குது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர். இது முடிச்சுட்டு எந்த கவர்மெண்ட் வந்து ஆட்சி அமைச்சாலுமே அவங்களுக்கு நீ வந்து நீங்க ஒரு சீனியர் மருத்துவரா உங்களுக்கு கொடுக்க வேண்டிய கோரிக்கை என்ன சார்? அட் லாஸ்ட் நீங்க இந்த கோரிக்கை வைக்கிறேன் ஃபர்ஸ்ட் அப்படின்னா
என் டைம் எல்லாம் முடிஞ்சாச்சப்பா. ഇതിപ്പോൾ யங்ஸ்டர்ஸ் தான் இதெல்லாம் பண்ணணும். அவர் தான் இது இதுக்கு இது இப்போ ഞാൻ என்ன பண்ண போதும், ഞാൻ பண்ணியாச்சு.
ஃபியூச்சர் ஜென்ரேஷனுக்காக நீங்க
ஃபியூச்சர் ஜெனரேஷன் ஆகிட்ட நான் ஒரு கார்பெட் போட்டாச்சு. அவர் சரியாக அந்த கார்பெட்
இதுவரை நமது பல்வேறு கேள்விகளுக்கு பொறுமையுடன் பதில் கூறிய திரு டாக்டர் கே எம் செரியன் அவர்களுக்கு நன்றி மற்றும் வாழ்த்துக்கள். நன்றி சார்.